சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் சாம்பாருங்க. நம்ம பாசி பருப்பு போட்டு வைக்கிறதோட பாசி பயிர் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்திங்க, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட்டே தெரியாதுங்க உங்களுக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பாசி பயிர் போட்டு குழம்பு வைக்க போகிறாங்க. டிப்பன் சாம்பார் பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெல்த்திங்க. பாசி பருப்பு போட்டு பண்ணதோட நம்ம தோலோட போட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டிப்பன் சாம்பார் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
டிஃபன் சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பாசி பயிருங்க கழுவி எடுத்துக்கோங்க, ரெண்டு மூணு மட்டும். கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய், ரெண்டு மூணு பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு வெங்காயம், தக்காளி ரெண்டு, பூண்டு ஒரு நாலு பல், பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, கட்டிக்காயங்க, கட்டிக்காயை எப்பவுமே ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியாச்சு. தண்ணி முங்குற அளவு போட்டு கருவேப்பிலை தலையும் போட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. பாசி பயிரை நீங்கள் ஊற விட்டேன்னா நாலு விசில் விட்டால் போதும். அதுக்கிட்ட அஞ்சு விசில் ஆறு விசில் விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் வேகும். நல்லா வெந்துருச்சு. இதை மசிச்சு விட்டுருக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து வந்தாலே போதுங்க, பூ மாதிரி மலர்ந்துருக்கும். அப்போ நம்ம நல்லா கரண்டி வச்சு கடைஞ்சோம்னா உங்களுக்கு நல்லா கூலாயிரும். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். கட்டி காயம்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கோங்க. பவுட்ருனா நீங்கள் லாஸ்ட்டில் தாளிசத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. இதில் வந்து போதுமான அளவுக்கு தண்ணியும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, யாருமே டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, டேஸ்ட் இருக்காது. பாசி பருப்பு போடணும். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. மல்லித்தழை தூவி நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கேஸ் அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விட்டாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். சாம்பார் அதே மாதிரி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, கடுத்து போகும். அதனால் ஓரளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிடணுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு தாளசம் பண்ணி ஊற்றுனோம்னா சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடிங்க. பார்க்கையிலே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு முறை வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எனக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசியில் இன்றைக்கி இட்லியை வச்சுருக்காங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கிடலாம்.
பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாம்பார் வந்து எச்சி ஊறுதுங்க நாக்கில். பத்து இட்லி சாப்பிட்டாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எம்மி எம்மி பாசி பயிறு சாம்பாருங்க. இப்போ இட்லியோட நம்ம சேவ் பண்ணிடலாம். இட்லியோட சேவ் பண்ணியாச்சு. அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க நம்ம.
சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாசி பயிர் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. பாசி பருப்பு போட்டு தான் வச்சு பார்த்துருப்பீங்க, பாசி பயிர் போட்டு சாம்பார் வச்சுருக்க மாட்டேங்க. டிப்பன் சாம்பார் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான சாம்பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. பாசி பயிர் போட்டு சாம்பார் வைக்கிறத விட டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ட்ரை சூப்பராக இருக்குது. எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.